மாறாத அன்பு கொண்ட கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வாழ்க்கை பக்கங்கள். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி அழகர்சாமி ஆண்டாள் தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார் விஜயராஜ் என்ற விஜயகாந்த். இவரின் மனைவி பிரேமலதா. இவர்களுக்கு விஜய பிரபாகரன், சண்முக பாண்டியன் என 2 மகன்கள் உள்ளனர். சிறுவயது முதலே சினிமா மீது இருந்த ஈர்ப்பின் காரணமாக சென்னைக்கு வந்த விஜயகாந்த் பல்வேறு அவமானங்கள், புறக்கணிப்புகளுக்கு மத்தியில் 1978இல் இயக்குனர் காஜாவின் இயக்கத்தில் வெளிவந்த இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் ஒரு சிறிய கதாபாத்திரத்தை ஏற்று நடித்து தனது திரைப்பயணத்தை தொடங்கினார். விஜயராஜ் என்ற தன் பெயரை விஜயகாந்த் என்று மாற்றிக்கொண்டார். அதன் பின் 1980இல் வெளிவந்த தூரத்து இடிமுழக்கம் என்ற திரைப்படத்தில் முக்கிய வேடமேற்று நடித்து ஒரு நிலையான இடத்தை தமிழ் சினிமாவில் பிடிப்பதற்காக முற்பட்டார். பின்னர் 1981இல் இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்களின் இயக்கத்தில் இவர் நாயகனாக நடித்து வெளிவந்த சட்டம் ஒரு இருட்டறை, அம்மன் கோவில் கிழக்காலே, உழவன் மகன், சிவப்பு மல்லி என பல வெற்றி படங்களை கொடுத்து தமிழின் முன்னணி கதாநாயகனாக வலம் வந்தார். அடுத்தடுத்து மக்கள் விரும்பும் நாயகனாகவும் ஆக்ஷன் ஹீரோவாகவும் வலம் வந்தார் நடிகர் விஜயகாந்த். முக்கியமாக 1991இல் வெளிவந்த கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் அவரை கேப்டன் விஜயகாந்த் என்று பெருமையாக மாற்றியது. அத்திரைப்படம் விஜயகாந்தின் 100வது திரைப்படம் மட்டுமல்லாது அவருக்கு புதிய பெருமையான அந்தஸ்தையும் அள்ளி கொடுத்தது என்றால் அது மிகையல்ல. தனது மூத்த மகனுக்கு விஜய பிரபாகரன் என்று பெயர் வைத்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீதும் ஈழத்தின் மீதும் தனக்கிருந்த பற்றை பற்றி பறை சாற்றினார். விஜயகாந்த் இதுவரை தமிழ் படங்கள் மட்டுமே நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜயகாந்தையும் தேசப்பற்றையும் பிரிக்க முடியாத ஒரு பிணைப்பு. எப்படி 90s கிட்ஸ்களுக்கு அர்ஜுன் ஆக்ஷன் ஹீரோவாக தெரிந்தாரோ அதே போல 80s கிட்ஸ்களுக்கு விஜயகாந்த் படங்கள் தான் அவர்களின் மனதில் தேசப்பற்றை சுண்டி இழுத்தது என்றும் பெருமையுடன் கூறலாம். ஊழல், திருட்டு என சட்டவிரோத செயல்களுக்கு எதிரான இவரின் வசனங்கள் 2K kids வரை ட்ரெண்டாகி உள்ளது என்றால் இவரின் புகழ் இன்னும் பல பல நூற்றாண்டுகள் ஓங்கி ஒலிக்கும் என்பதே பெருமை.
விஜயகாந்த் நடிகராக மட்டுமல்லாமல் தமிழ் திரையுலகிற்கு ஏராளமான நன்மைகளை செய்துள்ளார். அதிலும் குறிப்பாக 1999ஆம் ஆண்டு நடிகர் சங்க தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் விஜயகாந்த். பல ஆண்டுகளாக அடைக்க முடியாமல் இருந்த நடிகர் சங்க கடனை சிங்கப்பூர், மலேசியா என தமிழர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி வட்டியும் முதலுமாக அந்த கடனை அடைத்தார். மேலும் நலிவடைந்த கலைஞர்களுக்கு உதவி செய்வதற்காக ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகம் செய்து பெரும் தொகையினை வங்கியில் டெபாசிட் செய்தார் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். திரைத்துறையில் பல சாதனைகளும் நன்மைகளும் புரிந்த நடிகர் விஜயகாந்த் அரசியலில் இறங்கினார். 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மிகப்பெரிய மாநாடு ஒன்றினை மதுரையில் நடத்தி தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சியினை தொடங்கினார் விஜயகாந்த். 2006ஆம் ஆண்டு நடந்த தமிழ்நாடு சட்டசபை தேர்தலில் இவருடைய கட்சி 234 தொகுதிகளிலும் போட்டியிட்டு அநேக இடங்களில் கணிசமான வாக்குகளை பெற்று திமுக மற்றும் அதிமுகவிற்கு அடுத்த தனிப்பெரும் கட்சியாக உருவானது. அதன் பின்னர் 2011இல் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து 41 தொகுதிகளில் போட்டியிட்ட இவரது கட்சி 29 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதன் காரணமாக தமிழக சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்றார் விஜயகாந்த். பின்னர் அதிமுகவுடன் ஏற்பட்ட முறிவின் காரணமாக அடுத்த தேர்தல்களில் வெவ்வேறு கூட்டணிகளுடன் இணைந்து தொடர் தோல்விகளை சந்தித்தார். திரைத்துறை, அரசியல் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதும் 60 இடங்களில் இலவச கணினி பயிற்சி மையம், இலவச திருமண மண்டபங்கள், ஏராளமான ஏழை ஜோடிகளுக்கு இலவச திருமணம், கேப்டன் ஸ்போர்ட்ஸ் அகாடமி என பல நன்மைகளை புரிந்தவர் விஜயகாந்த் அவர்கள். தானே புயல், ஆந்திரா புயல், ஒடிசா வெள்ளம் என மக்களுக்கு தேவைப்பட்ட இடங்களில் பாரபட்சமின்றி முதல் ஆளாக முன்வந்து நிவாரணங்களை வழங்கியவர் நடிகர் விஜயகாந்த் அவர்கள். மக்கள் மனதில் என்றும் என்றென்றும் மக்கள் மன்னனாக வாழும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு அனைத்து தரப்பட்ட மக்களின் மனதிலும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நடிகர், அரசியல் கட்சி தலைவர் என பல சேவைகளை புரிந்து மக்கள் மனதில் இடம் பிடித்த திரு விஜயகாந்த் அவர்களின் இறப்பு அவருடைய குடும்பத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் நெஞ்சங்கள் அனைவரின் பேரிழப்பு என்றே சொல்லலாம். அந்த வகையில் Q7 தொலைக்காட்சியின் சார்பாக அவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை நாமும் தெரிவித்துக் கொள்வோம்.